உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
பருவம் ஒரு கணமாக போதொடுக்க பிறந்தவளோ,
பருவம் ஒரு கணலாக போதொடுக்க பிறந்தவளோ,
குறுநகையின் வண்ணத்தில்
ஒளிவிழுந்த கன்னத்தில், ஒரு நகையின் வண்ணத்தில் ஒளிவிழுந்த கன்னத்தில்,
தேச்சுவையை தான் குழைத்து கொடுப்பதெல்லாம் இவள்தான். நிலவு ஒரு பெண்ணாகி
உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ.
பவளம் என விரல் நகமும் பசுந்தனி போல் வளைகரமும்,
பவழமென விரல் நகமும் பசுந்தழி போல் நகைச்சரமும்,
தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ,
தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ,
ஆழ்கடலில் தங்காக நீர்க்கழுத்து அமைத்தவனோ,
ஆழ்கடலில் தங்காக மீன்கழுத்து அமைந்தவளோ,
யாழிசையில் ஒளியாக வாய்மொழிதான் மலர்ந்தவனோ, நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ. ஒளியெடுத்து சந்தனத்தின் குழி கொடுத்து, செந்தனலில் ஒளியெடுத்து சந்தனத்தின் குழி கொடுத்து, உன் தகட்டில் வார்த்து வைத்த பெண் உடலை என்னவென்பேன்,
பகத்தில் வார்த்து வைத்த பெண் உடலை என்னவென்பேன்,
மலர்வாழை துணையிருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க,
மலர்வாழை இருக்க மற்ற ஒன்று அதில் இருக்க
படைத்தவனின் திறமை எல்லாம், படைத்தவனின் திறமை எல்லாம் முழுமை பெற்ற அழகியமே இரவு ஒரு பெண்ணாகி
உழவுகின்ற அழகோ
நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ.
போதுமார்.
என்னப்பா என்னப்பா அடா
சகலா
அடியா பொண்ணு கோடு.
என்னைய வந்த பொம்பளை பிள்ளைய முடிச்சு வைக்கிறேன். நேரம் ஆயிடுச்சுன்னா பொம்பளை பிள்ளைய கையை பிடிச்சி வந்துருவியா? வித்தியாசமான ஆளா இருப்ப போலயே.
ஏப்பா அவன் இருக்க நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டியா?
நான் இன்னும் வித்தியாசமானவன்யா. கதவாய பேச
இருக்கட்டும், நீ கணவாயை பார்த்தாலும் சரி வயக்கால பார்த்தாலும் சரி,
என்னைய கட்டிக்க போற பொண்ணு இல்லையா?
சும்மா கட்டிக்க எங்கிட்ட ஒன்னையிட்டு எனக்கு ஒரு வாரிசு வந்தா சரி.
ஆஹா மாப்பிள,
என்ன வாத்தியாரே?
என்னது?
என்ன பண்ண சொல்றீங்க?
என்னை எட்டு உனக்கு வாரிசு வரணுமா?
அந்த ஆளை எதிர்த்து பாயிற மாதிரி நமக்கு உடம்புல தம்பு இருக்கணும், எதிர்த்து பாயணும்.
இல்ல ஏன் இந்த ஏப்பா ஏன் இப்ப எப்படிங்கிற?
முடியாட்டா விட்டுட்டு போனா அடுத்த லைன்ல போயிட்டு இருக்கணும். ஏன் வாத்தியாரே?
ஏன் இருக்க
இருக்கட்டும், நீங்க
சரி,
இருக்க இருக்க கருத
இல்ல
அதை மறந்துட்டேனே.
உள்ள ஏன் பயப்படுற?
இல்ல, ஏன் ஏன் தடுக்கிற?
இல்ல அந்த தடுப்பூசி ஓட்டது
ஏப்பா இங்க இருக்க பயப்படுற?
நீ இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, பக்கத்துல வா.
ஆறிச்சான்னு பார்த்தேன்.
சாராப்லையே
சின்ன வயசுல ஒரு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தேன், உன் தங்கச்சி எனக்கு தரேன்னு சொல்லி.
என்னன்னு
இப்ப ஏன் மறுக்கிற?
இது ஏன் தங்கச்சி இல்ல, உங்க தங்கச்சி. ஆனா உன்னைய மாதிரி முறை வெட்டுற ஆள் இருக்காரு.
அண்ணா
பொம்பளையா இருக்கிறத ஊரா என் தங்கச்சி நினைச்சுக்கிறியா?
அண்ணா அண்ணா அண்ணா.
என்னப்பா பண்ற? என்ன எழுதுற?
லிஸ்ட் போற எத்தனை தடவை அண்ணன் சொல்றேன்னு. ஏத்தா இவர் அண்ணனா?
சின்ன பிள்ளையா இருக்கும், சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்ததியா
ஆமாங்க அத்தான்.
எப்படி விடியறக்குள்ள என் மசுராக்காம விட மாட்டேன்.
மாப்பிள?
ஏன் தங்கச்சி கூப்பிடு? தங்கச்சி
இது காட்டுறாங்க.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசி சொக்கு முட்டா வெள்ளரிசி சொக்குது ஏண்டி என் மனசே புரிந்த உலகமில்லே இப்போதே நான் உன்னை தேடா போதுமா போதே. புரிந்த உலகமில்லே இப்போது நான் உன்னை தேடா போதுமே போது. பாடும் கோயிலே விளையாடும் மயிலே தேடி எடுத்தே பாட்டு பாடும் கோயிலே. விட்டதொரே விட்டவரே ஒன்னோடு ஒன்னா சேர்ந்திருக்கேன். ஆளல பாடும் அன்னமே உயிரே அழகு வாழ கொடுத்தே ஏமானே வயது மாமல்லானே. உன்னை எண்ணி கண்ணி மனம் ஓடுது பாரு தேசமெங்கும். உங்களைத்தான் கண்டு புட்டா உள்ளுக்குள்ளே ஆசை வரும். தெம்மாங்கு பாட்டு படிக்கும் என் ராசா கும்முன்னு பூத்து குலுங்கும் ரோஜா. தெம்மாங்கு பாட்டு படிக்கும் என் ராசா கும்முன்னு பூத்து குலுங்கும் ரோஜா. பாடும் கோயிலே விளையாடும் மயிலே தேடி எடுத்து பாட்டு பாடு கோயிலே. விட்டவரே தொட்டவரே ஒன்னோடு ஒன்னா சேர்ந்திருக்கேன். ஏழல கோயிலே அழல பாடும் அன்னமே உயிரே வாழ வாழ கூடத்தே வாரே மறந்தானே. செஞ்சு நாக்கடி நாக்கடி செஞ்சு நாக்கடி செஞ்சு. அண்ணா அண்ணா, என்னை அழைத்த காரணம் என்னவோ சொல்லுங்க.
என்னத்தா இருத்தா இரு.
ஏன் அப்படி கை வச்சு நான் பேசுறேன்?
என்ன பண்ற?
ஐயோ
என்ன பண்ணிட்டு இருக்கிற? கேட்க பதில் சொல்லியா?
என்னங்க என்னங்க என்ன ஆச்சுங்க?
கேட்க பதில் சொல்லி இங்க நின்று என்ன
என்ன ஆச்சு?
திருப்பேச்சு லைன்ல கையை விட்டுட்டேன்.
அத்தா, நான் பார்க்கல. என்ன ஆச்சுன்னு பண்ணிக்கலாம்.
ஏத்தா போதும் முத்தா.
இங்க வாங்க, இங்க வாங்க, இன்னொரு தடவை வாங்க.
இருக்கிற போன போன
அட பார்க்கல, வாங்க, அட வாங்க,
டாக்டர் இரு, இருமா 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 தங்கச்சி.
அட வாங்க, அட வாங்க, அட சொன்னா கேளுங்க, வாங்க.
இல்ல இல்ல இரு யோ இரியா. ஏப்பா அப்படி வாயா.
இரு இரு. ஏ பாப்பா இரு, உனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது.
அந்த அந்த இடத்துல இல்லையா? இல்ல அந்த
ஏழு வருஷத்துக்கு முன்னால், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால என்ன பண்ண நீ?
இல்ல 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 அந்த இடத்துல மட்டும் ஏன் போய் நிக்க மாட்டேங்கிற?
என்ன பண்ண?
ஏன் நிக்க மாட்டேங்கிறா?
அது மோட்டர் லைனுங்க திருப்பி.
ஏய், நீ ஆம்பளை தானே நீ?
அதுக்கா
தைரியமா இருக்கு, தைரியமா நின்னு,
அதுக்காக
சும்மா இருமா.
தைரியமா நின்னுயா. ஏய், நீ தைரியம் ஐஸ் பண்ணிட்டு நிரூபிங்க.
அதுக்கு அவ ஏய் சும்மா இருக்கா?
எங்க அண்ணன், நான் அடிப்பேன் அவனு. எங்க அண்ணன் வீரே சூரே பலசாலி அப்படின்னு நான் நம்புறேன்.
என்ன வீர
நீங்க என்ன வீரன் சூரன் பலசாலி, நீ என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்து நின்னு பேசுங்க, இந்த பக்கம் வந்து நின்னு பேசுங்க.
வீர மோகன்.
நீ வானே, உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ சிங்கம்னே.
வர இப்ப பேச முடியாது. வர்ற அம்மாஜிக்கு பேசிக்கிறோம். பேச ஏத்தா ஏய் ஊத்துது வண்டி ஏத்தா வேணாம் சொல்லுவாங்கல்ல. அந்த ஆஸ்பத்திரிக்கு போனா நறுக்கு ஊசி விடுவாரு. இங்கே கூட ரெண்டு மாத்திரை வாங்கி முழுங்கிக்கிறேன். நான் தான் மாதிரி ஏத்தா.
பாத்துக்க குரூப் எப்படி.
ஆனா பரவாயில்ல, நீயே அவருக்கு ஈக்குவலா இருக்கியே, நல்லா வருவ.
ஏய் காலையில சாப்பிட வருவியா?
சாவ வருவ.
வாழ்த்து வாழ்த்து. அண்ணா அழைத்த காரணம் என்ன?
அத்தா அண்ணா
அண்ணா என்ன நடக்குது இங்க?
நான் அடிச்சடி வலிக்காம நடிக்கிறேன். ஆனா உங்க பகுமானத்துக்கு ஒரு அளவு. இந்த பகுமானமா ஊரே வெள்ளாம போச்சா ஒருத்தன் உழ வச்சு சோறாக்குறான்.
அத்தான் யாரு இங்க பாரு.
ஏ நல்லா இருக்குமா அது?
யோ அத்தான் அத்தான் இங்க பாருங்க அத்தான், இங்க வாங்க அத்தான்,
என்ன பண்ணாலும் அதே சம்பளம் தான் கொடுப்பாங்க.
இங்க வாங்க.
அண்ணே
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நீ இங்கிட்டு வானே.
அத்தான் யாரு வந்திருக்கான்னு உங்க வாயில எடுத்து செப்புங்க செப்புங்க.
ஊராடு பிள்ளை கொல்ல போறேன். ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சும்மா கள்ள மிட்டாய்க்கு வந்தான்.
ஏய் நீ எப்பதான் சொல்லுவ?
ஏத்தா நீ அடிக்கிறியாத்தா?
இப்படியே சொல்லி
ஏத்தா
நான் உன்னை அடிப்பேனானே, நீ எனக்கு அண்ணன் இல்லையா?
இது இருக்கட்டா ஐயா.
வேணாம், பக்கத்துல போகாத, வேணாம்.
கொடுத்தது ரொட்டியை சப்பாத்தி மாதிரி
அண்ணே இந்த பெட்டிக்காரன் நடந்து வருவீங்களே?
வருவேன்.
வருவீல?
நாளை பொண்ணு வரும்போது நான் ஜாதாரணா இரும்புல வெல்டிங் அடிச்சு உணவு
ம் ஆ சரிண்ணே. அழைத்த காரணம் யாரு?
அழைத்த காரணம் நம்ம இடத்துக்கு மானத்தேடி வேலை வந்திருக்கிறேன். நல்ல மனிதர்.
நல்ல மனுஷனா?
ஆமா,
எப்படி நீ நல்ல மனுஷன் சொல்ற?
இவர் சாதாரண கிடையாது.
அப்ப உன்னை அவர் அடிக்கல, அதனால நீ நல்ல மனுஷன் அப்படிங்கிறியா?
இவர் சாதாரண.
ஏன் அப்ப அவர் அடிக்க தெரியாது அப்படிங்கிறியா அவருக்கு?
ஏன்னா அவர் புதுக்கோட்டை சீனிவாசன் காலத்துல இருந்து இருக்கார்.
என்ன என்ன நீ அந்த காலத்து மனுஷன் ஆக்கிட்ட?
ஆமா, சொல்றேன்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
சரி, மானத்தில் இருந்திருக்காரு, நான் பதில் சொல்லிக்கிறேன், நீ ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
மானத்தை. அப்ப எல்லாத்துக்கும் போயிட்டு வரணும்.
ஏ என்ன
எப்பா தம்பி,
பரவாயில்லையே, இந்த எல்லாரும் வாங்கினதுக்கு அப்புறம் கடைசியா ஓஎப்பி வாங்குற மாதிரி ஆள் வரும். அது மாதிரி இருக்கீங்களே. சரி போயிட்டு வரவா? ஒரு பத்தாயிரல இருந்து தப்பு தவறா நான் பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. பேசுன பூரா தப்புத்தேன்.
தப்பு தானே?
அப்ப கிளம்புவோமா?
எப்பா உனதான் பிறந்த வாங்கிட்டு வந்தா சும்மா சாப்பிடு.
ஆத்தியார் வரவா? ஆத்தியார் இருக்கட்டும். உங்க உடம்பு என்னைக்கு அடிக்கிற ஐயா ரொட்டின்னு வாய் வந்து கேட்பாடா?
இங்க ஏப்பா ஏ ஏ
நீங்க எப்பயுமே வலது பக்கத்தே உட்காருவீங்களா?
ஆமா
இனிமேல் இடது பக்கத்துல அங்கிட்டு வந்தா நல்ல மனுஷனா வருவானா?
ஏ புதுக்கோட்டையில இல்லையா?
ஆனா முத சுதாரிச்சேன், தங்கை பாசத்துல கட்டி விட்டேத்தா. ஆனா அப்ப கூட தடுப்பு விடல, இப்ப விழுந்துருச்சுடா ஐயா.
எங்க தூக்குவோம்
ஆமா தேவை,
அஞ்சு வரல இருக்கு.
என்ன அப்படி
இது ஒரு இதா கொஞ்ச நேரம் சரியா. ஏன் கவலைப்படுறிய? அவ போயிட்டு வருவா. விடிய விடிய கிரீன் புரின்னு வீடியோ எடுத்த மாமா அவர்கள்
ஆனா அத்தான் என்னதான் அடி வாங்கினா நீங்க அப்படி கெத்தா நிக்கீங்க பாருங்களேன், அதுலதான் நீங்க தனியா இருக்கீங்க.
போதும். நான் கெத்தா வந்தேன். ஆனா நீங்க கொத்தோட வேலை பார்க்குறீங்களே. வரவா? ஒரு பாட்டு படிச்சு போ. வாத்தியாரே அடி வாங்க கேட்க மாட்டேங்கிறா.
அங்கே பாடுப்பா, கேட்க மாட்டேங்குது வா. ஆமா
எனக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அண்ணே அடிச்ச அடியில என்ன
ஏ ஏ ஏ ஏ
போயிட்டு வரோம். நல்லா கேமரா பொழிச்சுன்னு எடுங்க. பிலிம் இருக்கா அம்மாமா? அன்னைக்கு இல்லையே இருக்கும். இதுவே போயிட்டு வா. ஒரு பாட்டு பண்ணேன்.
பாடு பாடு.
கொல்லிமலை காடுமுடா எங்கது சாமி, அதுல கோட்டாளுக்கு கொஞ்சம் கூட பங்கு இல்ல சாமி. நீ உனக்கு சொல்ல மாட்டோம், போலீஸுக்கும் போக மாட்டோம்,
சொல்ல மாட்டேன், போலீஸுக்கு போக மாட்டோம்.
களவுகளும் செய்ய மாட்டோம், கச்சேரிக்கு போக மாட்டோம்.
சொல்ல மாட்டேன், கச்சேரிக்கு போக மாட்டோம்.
உங்களோட வினை வரணும் கும்பிடுற சாமி, எனக்கு இந்த அடி போதும் சாமி, வர்றேன் சாமி.
எங்க அண்ணன் எவ்வளவு தைரியமான ஆளு, சுருட்டி முடியல பாவமா இல்ல எங்க அண்ணனை பாக்க.
இல்ல அதையும் பாட்டுல பாட்டுல அழகா சொல்லிட்டு போறோம்.
இந்தாம்மா உங்க அண்ணன் வீரத்தை திரும்பி வருவாப்புல பாருப்ப.
எதுக்கு உங்கள்ட்ட அடி வாங்குறதுக்கா?
வாத்தியாரே, அவரை கவனிச்சீங்களா?
என்னது?
உங்க அடிய பாட்டு அந்த பாட்டு பாடிக்கிட்டே சொல்லிட்டாரு, இந்த அடி போதும் சாமி, நான் போயிட்டு வாரேன் சாமி அப்படின்ட்டாரு.
வணக்கத்துக்குரிய மனைவிடுவரே, வருக வருக. தாங்கள் யார், என்ன காரணத்திற்காக இந்த இடத்தை நோக்கி வந்தீர் என்ற காரணத்தை தெள்ள தெளிவாகவும் ரத்தின சுருக்கமாகவும் எடுத்துவிட்டாய். இவ்விடத்தின் தலைமை என்ற முறையில் என்னாலான உதவிகளை செய்ய முடியுமா என யோசிக்கலாம். வாங்க, எதுக்காக வந்தீங்க சுருக்கமா சொல்லுங்க பாப்போம்.
வள்ளி மாதே இவ்வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ? ஆ உள்ளபடியே என்னை உள்ளம் கவர்ந்தமா, அதை மெல்ல பிடித்து கை கொள்ள வந்தே. நான் மெல்ல பிடித்து கை கொள்ள வந்தேன். நான் அழகான எந்த பெண்மானிது அழகிலும் சுகத்திலும் கூடுது.
அழகான எந்த பெண்மானது அழகிலும் சுகத்திலும் கூடுது.
நினைத்தாலே நெஞ்சம் தாங்காதது, நினைவுகள் அலைகளை ஓடுது. பெண் மானம்மா அது என் மானம்மா,
என் மானம்மா அது என் மானம்மா.
நினைவில் நின்றானது எனக்கு அதுக்கு பொருத்தம் தானம்மா. அவன் துணையில் மாறுவதும் கொடுமா
நீ கொடுமா கொடுமா
மறைக்கிற முறையா,
முறையா
கண்ணிலே வந்தது எனக்கு வந்தது நினைப்பது சரியா?
ஆஹா.
நினைத்தாலே நெஞ்சில் ஏனூறுது, நினைவுகள் அலைகளை மாறுது.
நினைத்தாலே எண்ணம் தேனூறுது, நினைவுகள் அலைகளில் ஓடுது.
கனவாலே தொல்லை அதிகானது, கனவுகள் இனிமைகள் ஆகுது. பெண் மானம்மா அது என் மானம்மா,
என் மானம்மா அது என் மானம்மா,
நினைவில் நின்றாடுது. எனக்கு அதுக்கு பொருத்தம் தானமா. அவள் தோழில் வந்தது கொடுமா கொடுமா,
நீ கொடுமா கொடுமா
மறைக்கிற முறையா,
மறைப்பது முறையா,
கண்ணில் வந்தது எனக்கு நினைப்பது சரியா?
ஆஹா.
வந்தாரை வாழ வைக்க வந்த வெளிநாட்டிலே செந்தினைக்கு காவல் செய்யும் செழுந்தமிழ் செல்விய வணக்கம். உங்கள் வரவேற்பிற்கு நன்றி. நான் இருப்பது களிர் மாமலை, என் தாய் தந்த அரசு மொழியோடு வெள்ளிமலை. வேட்டை மார்க்கமா வந்து ஒரு அழகான மானை கண்டேன். மானை பிடிக்கணும்னு ஒரு ஆசை. ஆனா எப்ப நான் ஆசைப்படுறோம் அப்ப ஒருத்தன் பிடிக்க வந்தான். ஏற்கனவே ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டு கொண்டு வர்ற மாதிரி ஆயிப்போச்சு வீட்டுக்கு. சரி, இந்த மாதிரியாவது சுலபமா பிடிச்சிருவோம் நினைச்சோம்னா உங்க அண்ணன் தடுக்கிறாரு, உங்க தோழி போய் சொல்றான். ஆனா இருந்தாலும் இடத்தின் தலைவி நான் நன்றியை மறக்க மாட்டேன். நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குட்டி இருந்தேன்,
குட்டியா?
ஆ.
அப்ப நீங்க தேடி இருந்தது மானு, மான் குட்டி இல்ல.
பருவமான குட்டி. இப்போ இதுலயும் குட்டிலையும் வழுக்க குட்டியெல்லாம் ஒரு கணக்கு இருக்குது, சின்ன குட்டி இருக்குது.
அது என்னங்க வழுக்க குட்டி?
வழுக்கைங்கிறது ஒண்ணுக்கு சேராம குறை குட்டிக்கு பேர் வழுக்க குட்டின்னு பேரு. குறையா போட்டுரும்.
சரி,
நம்ம அதை போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்கணும். அது அந்த மாதிரி குட்டியை நான் தருவேன், தரமாட்டேன்.
இப்ப மானை கொடுத்தா நீ குட்டி கொடுத்துருவீங்க.
வேணும்னா தாப்பா என்ன அதுக்குள்ளேயே அவசரப்படு. அவருக்கு மாட்டு பண்ற மாட்டு பொருள் மாதிரி உடனே கொடுக்குற மாதிரி சொல்றீங்களே, என்ன நியாயம் அது? எங்க இடத்தினுடைய தலைவி பொய் சொல்லாம கொடுத்தீங்கன்னா பொய் சொல்லா நெய்யி அப்படின்னு நீங்க பேர் வாங்குவீங்க. ஆமாங்க, பொய் சொல்லா மெய்யன்னு பேர் வாங்கினவரு ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி. நீங்க பொய் சொல்லாம நீங்க கொடுத்தீங்கன்னாவே நான் இப்பவே பொய் சொன்னதாக வரலாறு ஒழிய இல்லைன்னா பொய் சொன்னா மெய்யன்னு எப்படி கிடைச்சிச்சு?
ஏன் ஹரிச்சந்திர பொய் சொன்னதே இல்லையா?
நான் கேட்கிறேன், ஒரு தரம் சொன்னாலும் பொய் தான், பத்து தரம் சொன்னாலும் பொய் தான்.
அப்புறம் பொய் சொல்லாதவர் அப்படின்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
அதாவது இப்போ நான்
இல்ல, உங்களை பொறுத்தளவு ஹரிச்சந்திர பொய் சொல்லியிருக்காரா சொல்லலையா?
சொல்லல, எப்படி கேட்கிறேன்?
நான் சொல்லியிருக்காரா அப்படிங்கிறேன், நீங்க எப்படி சொல்லல அப்படிங்கிறீங்க?
இப்ப நான் சொன்னாங்கிறது சொல்றேன்.
என்னது?
ஒரு மகனை வந்து பெற்று எடுக்கணும், அவன் வந்து தவத்துல கிடைக்கிறான்.
ஆ சரி,
அந்த தவத்துல கிடைக்கிற நேரத்துல என்ன ஒரு நிபந்தனை?
ஆ சொல்லுங்க.
அப்பா, இந்த பையனை நீ வந்து பெத்தெடுக்கிறதெல்லாம் இந்த தவத்துல உனக்கு பையன் பிறந்தானா சரி, ஆனா
ம்
இந்த அக்னியிலே நீ பலி கொடுக்கணும். உனக்கு பிள்ளை பிறந்துட்டான்னு பேர் வச்சுக்க. ஏன்னா பிள்ளை இல்லா பெரும்பாவி, ஆண் இல்ல அதுவும் பாவி, பெண் இல்ல எல்லாமே பாவின்னா பெண் இல்லா பாவி பெரும்பாவி ஆயிடுவேன். ஏன்னா உனக்கு ஒரு குழந்தை, அந்த குழந்தை பிறக்கும். ஆனா நீ வந்து சொன்ன வாக்கின்படி கொடுக்கணும். என்ன கொடுக்கணும்? ஆகுதி மாதிரி என்ன பண்ணுன? அக்னியிலே இறையணும். சொன்னாரு, சொன்னத செஞ்சாரா செய்யலையா? செய்யல. அது செய்யலையா? தள்ளி போட்டாரா? கொஞ்சம் தள்ளி போட்டார்.
இதுல யாரு என்ன நடிப்பா?
இல்ல,
இது யாரு சொன்னது யாரு செய்யல அப்படிங்கிறீங்க? ஏன்னா ஒரு விஷயத்த சொல்லணும்னா உண்மையா போய் சேரணும். நீங்க பாட்டுக்கு சொன்னாரு செய்யல அப்படின்னாக்கா நாட்டு மக்கள் யாரு நினைப்பாங்க?
ஆமா, முன்கை நீண்டா முழங்கை நீளுமா.
சரி,
அதனால என்ன பண்ணணும்னா சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறது ஒரு வகை.
எப்படி அது?
அதாவது ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி கேட்கறது யாருக்கிட்ட?
யார்கிட்ட கேட்டாங்க?
வாயு பகவான் கேட்கிறாரு.
சரி,
அந்த வாயு பகவான் கேட்கும் பொழுது எனக்கு அந்த இதை வந்து தீக்கிரையாக்க முடியுமா? சரி, ஒத்துக்கத்தானே செய்வான். தசரத மாதிரி தசரதன் சாபம் கிடைச்ச உடனே சிரிச்சான். யாராச்சும் சாபம் வாங்கினா சிரிப்பு வாங்க இந்த உலகத்துல. சிரிச்சுட்டு அழுதாரு. அவர் தான் சிவாஜி கணேசனா. சிவாஜியர் பட்டம் வாங்கினாரு, உடனே சிரிச்ச உடனே உடனே அழுகிறதுக்கு எண்ணத்துல தோணுச்சு. அப்படி ஒரு தோணுதல் என்ன, சிரிச்ச உடனே கொஞ்ச நேரத்துல அழுதாரு. அது இருக்கட்டும் அந்த கதை. இப்ப கொடுத்தாகணும், ஆனா கொடுக்க முடியல. என்ன முடியாத காரணம்? மனம் இருந்தா சொன்னா மார்க்கமே தேவையில்லையா? மார்க்கம்னா என்ன? வழி தேவை இல்லையா? மார்க்கம்னா நீங்க வேற மார்க்கத்தை கொடுக்க கூடாது.
இதே சொல்லிதான் கொடுத்துருக்கோம் கலைவாணி. பணம் தான் மார்க் கொண்டு மனம் நம்ம உதவிட்டாரு. இந்த டைலாக் சொல்லியே பணம் தான் மார்க் கொண்டு
இல்லப்பா, எனக்கெல்லாம் மனமே இல்லாம போய் தான் மார்க்கமே இல்லாம நிக்கிறேன். அது ஒரு பிரச்சனை வேற. ஆனா மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு சொன்னாங்க.
அடிக்கடி சொல்ல இந்த வார்த்தை.
ஆமா, டைலாக்லயே வண்டியை சொன்னுச்சுன்னா அதான் டைலாக் வருது.
வழி இருக்குது.
ஆமா,
அப்ப என்ன காரணம்? அன்னைக்கு அவனுக்கு மனம் இல்லாம இருந்துச்சு. ஆனா எந்த வகையில போய் சொன்னார்? என்ன மனம் இருந்துச்சு?
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அர்ச்சந்திர வந்து பொய்யா சொல்லல, ஏன்னா மனம் இல்ல அப்படின்னு இருக்கீங்க.
ஆமா,
ஆஹ் அர்ச்சந்திர பொய் சொல்லி இருக்காரு அப்படின்னு சந்திரமதியை கல்யாணம் பண்ணும் போது ஏன்னாப்ப நீங்க வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னாக்கா அக்கறைக்கு முன்னாடி உட்காந்து ஐயர் மந்திரம் ஓதி அதுக்கப்புறம் தாலி எடுத்து கொடுத்து உங்ககிட்ட கட்ட சொல்லுவாரு பெண் கழுத்துல.
நீ எப்படி கேக்குறேன்? சரி,
அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா? எந்த சூழ்நிலையும் எந்த காரணத்தையும் கொண்டு என்னுடைய மனைவியை நான் விட்டு பிரிய மாட்டேன்.
அப்படின்னு ஒரு வாக்கு சொல்லுவீங்கல்ல?
நியாயம்தான்
இதே மாதிரி ஹரிச்சந்திரன் சொன்னார்ல, ஏன் அதை செய்யல?
சொன்னாரு. அதுல என்ன
அப்பாவே அங்க அன்னைக்கு சொன்னது அந்த இடத்துல சொன்னது பொய் தானே. எந்த ஒரு சூழ்நிலை என்னுடைய மனைவியை விட்டு நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு சொன்னால, அவங்க மனைவியை விட்டு பிரிஞ்சா கூட பரவாயில்லங்க, குழந்தையை விட்டு பிரிஞ்சா, லோகிதாசனை விட்டு பிரிஞ்சாரு, அதை மட்டும் எப்படி பொய் இல்லையா? ஏன் உண்மையாது?
இந்த இடத்துலதான் நீங்க பெருக்கல் குறி போட்டு தவறா இல்ல இல்ல நீங்க தவறான கணக்கு சொல்றீங்க.
ஏங்க பெருக்கலகெல்லாம் முறையை சுருக்கமாவே வருவோமே.
அவர் என்ன சொன்னாரு?
தவறான?
உண்மை விட்டு பிரிய மாட்டேன்,
ஆமா, எந்த எந்த தருணத்திலும் எந்த ஒரு நேரத்திலும் எந்த தருணத்திலும் என்னுடைய மனைவி விட்டு நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிதான் திருமணம் நடக்கிறது.
என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி வேணவே வேண்டாம், என் பிள்ளைய வேண்டாம்ன்றது அவர் போல. கடைசி வரைக்கும் இல்ல அதாவது
ஏங்க சொல்லி இருங்க, சொல்லிருக்கா போகணுமா? யார் இருங்க, யாருக்காக விட்டுட்டு போனாரு?
கடைசி ஆஹ் அனுமதியோட உங்க அனுமதி இருந்தா நான் முடிச்சிருவேன்.
எதுக்காக விட்டுட்டு போன?
அது மாதிரி நான் கேட்கிறேன், அந்த அம்மாவோட அனுமதி இல்லைன்னா நீங்க குற்றம் சாட்டுறது நியாயம், எந்த உலகமும் ஒத்துக்கும். அதான அவர் என்ன பண்ணாரு?
சொன்ன வாக்கை காப்பாற்ற வேண்டும்.
இது என்ன அர்த்தம்?
என்ன ஒரு கஷ்டம் வரட்டுங்க, ஒரு ஆண்மகனுக்கு என்ன ஒரு கஷ்டம் வரட்டும், இதுக்காக தன்னுடைய மனைவியை விற்பானா?
ஒரு பொண்ணு ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டு இல்ல நான் சொல்றேன்.
மனைவி இருங்க, நீங்க சொல்றதுல வாஸ்தவம் தான். மனைவி ஒத்துக்கிறாங்க, சரிங்க, நீங்க பட்ட கடனை என்னால முடிஞ்சதை நான் தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்திரமதி சொல்றா, சொல்லித்தான் போறா.
ஆமா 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 உண்மைதான்.
காசுக்காக தானே மனைவியை விட்டாரு. அப்ப மனைவி விட்டு பிரிஞ்சிருக்காருல்ல, என் எவ்வளவுதான் கஷ்டப்படட்டுமே, ஏன் அதை நீ செஞ்சுட்டு போ, நீ கஷ்டப்படு, ஏன் மனைவியை விட்ட?
இந்த இடத்துல நீங்க இன்னொரு கணக்கையும் கவனம் பண்ணணும்.
சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
அதாவது அவர் வந்து வித்து போடல, ஒத்திக்கிட்டே வச்சாரு.
விக்க ஒத்திக்கு சரி.
ஏன் தெரியுமா? அதுக்குதான் சொன்னேன், ஒத்திக்கு ஒத்துக்கிட்டு வச்சாரு. ஆனா இன்னொரு இடத்துல இருக்கிறவங்க நம்ம சரின்னு கணக்கு பண்றோமே எப்படி? மகாபாரதத்துல அஞ்சு பேருக்கு அழியா பத்தினியா இருந்த மனைவியா இருந்த திரௌபதிய ஒருத்தன் அப்படியே தொழில் முழினான்.
ஆமா, புரிய உரிஞ்சா எல்லாரும் வேடிக்கை தானே பார்த்தாங்க.
புரியும் போது இல்ல நாலு பேர் மட்டும் பார்த்தான், மத்தவன் பார்த்ததால நம்ம கணக்கு தேவையில்லை.
சரி,
இவன் நாலு பேர் தான் முக்கியமா அந்த பெண்ணுக்கு உரிமையானவன்.
ஆமா,
இந்த நாலு பேரும் பார்க்கிறான். பார்த்துக்கிட்டு இருக்கும் போது இங்க சபையில எந்த குற்றமும் சாட்டப்படலை. யாராவது சொல்லுவாங்க, நம்ம தான் திட்டுறோம், இந்த நாலு பேரையும் சும்மா நினைக்கிட்டு இருக்கேன், நமக்கு வாய்க்கு என்னமோ வந்து சொல்லுவாங்களே, வாய்க்கு பொறிகள் நடக்குதுன்னு நம்ம போட்டு ஒரு மெல்லு பண்ணிக்கிட்டு போவோம். போகத்த வாயவனுக்கு பொறிகள் தான் சரிங்கிற மாதிரி
இல்ல நம்மதே சொல்றோம் அப்படின்னாக்கா அந்த சபையில வந்து எல்லாருமே மௌனமா தான் இருந்தாங்க.
மௌனமா தான் இருந்தாங்க. ஏன்
ஆஹ் அது காரணம் இருக்கு அப்படிங்கிறீங்களா? ஒரு பெண்ணுடைய வந்து துணியை உரியிறாங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு ஆண்மகனும் பாத்துக்கிட்டு இருப்பானா?
காரணம் இருக்குது.
அப்ப ரோசை கட்ட போய் எல்லாம் உட்கார்ந்துருந்தாங்களா?
இதுதான் இங்க இல்லை.
ஆஹ்
தலை இருக்கும் போது வால் ஆடல.
எப்படி சொல்றீங்க?
சொன்ன வார்த்தையை அதுதான் சொல்லுவாங்க, தம்பி உடையான் படைக்கின்றான், அண்ணன் உடையான் அனைத்துக்கும் உடையான்னு ஒரு பழமொழி இருக்குது.
ஆஹ் ஆஹ்
தம்பி உடையான் படைக்க அஞ்சக்கூடாதான். ரெண்டு மூணு தம்பி கூட படத்திருந்தான்னு வச்சுங்களேன், ஊரை கட்டி போடலாம் ஒரு கட்டு. ஏய் அப்படின்னா அண்ணன் ஏன் தம்பி வந்துருவாங்க. ஆனா அண்ணன் உடையவன் தம்பி என்ன தெரியுமா? அண்ணன் எனக்கு கெடுதலே பண்ண மாட்டாங்க, ஏன் அண்ணன் இல்ல என் தங்கம் அப்படின்னு சொல்றது வழக்கம் இல்லையா? அதை போல அவன் செஞ்சதை எதிர்த்து கேட்கறதே இல்லையா? ஏன்னா அவன் தர்ம மகாராஜா, தர்மன் வந்து தர்மத்தை தான் செய்வான், அதுல எந்த அளவுக்கும் துளி கூட நழுவி இருக்க மாட்டான் நம்புனாங்க.
ம்.
அதனாலதான் பேசாம இருக்காங்க. இப்ப நான் நியாயவதி அப்படின்னு ஒரு பேர் வாங்கிட்டு நான் நான் வந்து ஞானஸ்தன், ஞானஸ்தன் மட்டும் இல்லாம நியாயவதியான்னு ஒரு பேர் வாங்குறேன்னு வைங்க.
ஆ. எப்படி பேர் வாங்குவீங்க?
அப்பா
நீங்களா போய் நான் நல்லவே நான் நல்லவே அப்படின்னு சொன்னா எல்லாரும் ஏத்துக்க முடியுமா?
அதுக்காக தான்
நாலு பேர் பார்த்து சொல்லலாம், ஆகா இவர் நல்லவருங்க அப்படின்னு சொன்னா தானே ஒத்துக்க முடியும்.
இதுக்காகத்தான் சொல்றேன், பேரு வாங்கு வாங்கினேன்னா வச்சுக்கோங்க, அதை நானா வச்சுக்கிறேன்னு சொல்லலையே.
சரி,
அப்படி பேர் வாங்கியிருந்தா நான் செய்யறது என்ன பண்ணுவாங்க பத்து பேர் தெரியுமா? அந்த மாதிரி சரியா தயா செய்வாரு. அவர் வந்து தர்மத்தை வந்து எப்பவுமே நழுவுறது கிடையாதுயா, வழுவி போகிறதும் கிடையாது அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்ப அங்கே வச்ச விஷயமாகப்பட்டது பொண்டாட்டியை அடகு வச்ச விஷயம் அங்கே அவனுடைய அனுமதியோட ஒண்ணு இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு ஒரு ஒரு நல்லா இருக்கட்டும் எல்லாரும், ஒரு கணவன் முடியாது இருக்கட்டா கணவன் தட்டிய கட்டிய தாலிய வித்து கூட காப்பாத்துறான். அதான் கேட்டுக்கணும்.
கண்டிப்பா. இப்போ இல்ல, இந்த காலத்துல இல்ல, அந்த காலத்துல அது நடக்குது.
அது இல்ல, அதான் சொல்றேன், முழுமை நான் இந்த காலத்துக்கு வரல. மொத்தமா சொல்லும் பொழுது நம்ம என்ன சொல்லணும், எல்லா காலத்துக்கும் பொருத்தமான விஷயத்தை தான் நம்ம சொல்லணும்.
சரி.
அதுதான் மேடை. அப்ப அவன் கட்டின தாலியை நம்ம கணக்குப்படி இந்த தமிழ் வரவழையும் சரி இந்துக்கள் வரவழையும் சரி கலக்கக்கூடிய தன்மை ஏதாவது எந்த இடத்துலயாவது எழுதப்பட்டிருக்குதா? கலக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு இல்லை, சகோ